கேட்கலாம் இல்லையா? அதுவும் எங்க சாமி எனக்கு கற்றுக் கொடுத்ததுதான். ஆமா, நம்மளும் கேட்கறதுக்கு ஒருத்தன் இருப்பான்டா அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்லுங்க. ஆசைதான்ப்பா, எனக்கு கூட ஆசைதான். உங்களை எல்லாத்தையும் ஒரே 1.5 வருஷத்துல குபேரன் ஆக்கிடணும்னு நான் கூட ஆசைப்படத்தான் செய்வேன். நான் குபேரனை ஆக்கணும்னு நினைச்சா கூட நீ ஆகிறதுக்கு தயாரா இருக்கணும்ல. சொல்லுங்க சாமிகளை, கொஞ்சமாவது வாய் திறந்து பேசுங்க. அந்த குழந்தை வயசுக்கு அவளுக்கு என்ன மனசுல இருந்ததோ அவ பேசுறான் இல்லையா? ஆனா உங்களுக்கெல்லாம் என்ன ஒண்ணுமே இல்லையா? அப்போ இங்கெல்லாம் அவ்வளவு சுகபோகமாவா இருக்கீங்க எல்லாரும். ரொம்ப சந்தோஷம். அப்படி இருந்துட்டா வாயே திறக்க வேண்டாம். வாங்க, அப்போ அப்போ பூஜைக்கு காப்படி அரிசிக்கு முக்காப்படி அரிசி சக்கரை பொங்கலாக பொங்கி வச்சு கொடுக்கேன். இன்னும் உங்களை கூட பொங்க சொல்ல மாட்டேன், நானே கூட பொங்கி தரேன், சாப்பிட்டு போங்க. என்ன சாமி, இவ்வளோ மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கிறவங்களுக்கு எதுக்கு அந்த நம்ம எதுக்கு இவ்வளவு தூரம்? இத்தனை மூச்சு கூட விட்டா கூட கேட்டுருவோம் கூட மூச்சு விடாம இருக்கிறீங்களே. சொல்லலாம்ல, நான் சும்மா பொய் கூட சொல்ல. என்ன சாமி, ஏய் நீ பொய் சொல்ற அப்படின்னா நான் சொல்ல போறேன். நீ பொய் சொல்றன்னு எனக்கு மாத்திரம் தானே தெரியும், வேற யாருக்கும் தெரியாதுல்ல. நீ பொய் சொல்றேன்னு நான் சொல்லவும் மாட்டேன். நான் இப்படி பிரார்த்தனை வச்சேன் சாமி, அப்படி பிரார்த்தனை வச்சேன் சாமின்னு அப்படியாவது சொல்ல, அதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. இப்படியே இருங்க. இன்னைக்கு 12 மணி பூஜை நடக்கிறதுனாலும் கூட பரவாயில்ல, நீங்க வாய் எல்லாரும் திறந்தா தான் இதை விட்டு ஏஞ்சி போறது. ஆமா, எப்பதான் எல்லாரும் வாய் திறக்கீங்கன்னு பார்ப்போம். இந்த சின்ன பசங்களாவது படிக்க போற பசங்களாவது வந்து கேட்காங்க, சாமி நான் பரீட்சை எழுத போறேன், நான் நல்லா எழுதணும் எப்படி அப்படின்னு. ஆனா எல்லா பிரச்சனையிலையும் முழுகிக்கிட்டு கண்ணை கசக்கிட்டு தர்றதுக்கு வாயை திறக்க மாட்டேங்க.
வாய் திறந்து பேசாம எப்படி உங்களுக்கு நன்மை பிறந்துரும்னு நினைக்கிறீங்க? எனக்கு சொல்லுங்க. ஒரு பொண்ணுக்கோ பையனுக்கோ, பையனுக்கு பொண்ணு பார்க்குறோம், பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குறோம். வாய் திறந்து உங்க வீட்டுல பொண்ணு இருக்காயான்னு கேட்காம பொண்ணு கிடைச்சிருமா? ஐயா உங்க ஊர்ல ஒரு மாப்பிள்ளை இருக்கான்னு கேட்காம ஆமா எங்க ஊர்ல மாப்பிள்ளை இருக்குது இல்லைன்னு யாராவது சொல்றதுக்கு இருக்குமா? ஊமையா இருந்துகிட்டா நம்ம வீடு தேடி வருவாங்களா? பொண்ணா இருந்தாலும் மாப்பிள்ளையா இருந்தாலும். நீங்க எல்லாம் அப்படித்தானே இருக்கீங்க? சொல்லுங்க சாமியா. நீங்க ஏதாவது சொன்னாதான் இது நடக்கும், இது நடக்காது, நீ தேவையற்ற இதுல ஒரு நம்பிக்கையை வைக்காதன்னு நான் சொல்ல முடியும். இப்ப பாப்பாவுக்கு சொன்னது மாதிரி இல்லையா? நீயா எதுவுமே எல்லாம் வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோ, அது வீண் நம்பிக்கையில ஏமாந்து தானே போவ. அப்ப நீ என்னங்கிறது சொன்னாதானே இது சரியா இருக்கு, இது சரியில்லை அப்படின்னு நான் உங்களுக்கு கொடுக்க முடியும். சொல்லுங்க. எதையுமே சொல்லலைன்னா அப்படித்தான் ஒரு கதை தான் போடணும் உங்களுக்கு.